வந்து ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரையர் தான், ட்ரையிங் மிஷின் தான். நமக்கு இந்த மிஷினில் என்ன வேணாலும் ட்ரை பண்ணலாம். இப்போ இங்கே கொஞ்சம் சாம்பிள்ஸ் இருக்குது, நம்ம ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, ஃபிஷ்ஷு, மீட்டு இந்த மாதிரி எல்லாமும் நமக்கு இந்த மிஷினில் ட்ரை பண்ணி எடுக்கலாம். இது வந்து ஃபைவ் ட்ரையோட ட்ரையர் தான். டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி தான் கெப்பாசிட்டி வரும். இது வந்து அதோட சின்ன மிஷின் தான் இங்கே இருக்கிறது. இது த்ரீ ட்ரை வரும். இது இந்த மிஷினில் நமக்கு கோகனட்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணலாம். இந்த ட்ரை ட்ரை பார்த்தோம்னா இது ஜிஐ ட்ரை தான் வரும். இது வந்து அதோட பெருசு மிஷின் தான், செவன் ட்ரையோட. இதில் வந்து நம்ம ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரைஸ் தான் வச்சுருக்கேன். நமக்கு என்ன வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணலாம். ட்ரைஸு, இந்த மெட்டீரியலு, இந்த பாடி மெட்டீரியலு என்ன வேணாலும் க கஸ்டமைஸாக பண்ணலாம். இப்போது மழை டைம் இல்லையா, மழை டைம் ஆனால் நமக்கு இதெல்லாம் ட்ரை பண்ணதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி மிஷின்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு அது ஈஸியாக ட்ரை பண்ணி எடுக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நமக்கு கோகனட் எல்லாம் ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மிஷின்ஸுக்கு எல்லாமே one year parts, two parts replacement warranty கொடுக்குறேன். இது வந்து தேங்காய் கட்டிங் மிஷின் தான், கொப்பரை கட்டுறதா. நம்ம அந்த ட்ரையரில் டை ட்ரை பண்ணிய கோகனட் இல்லையா, அது வந்து இதில் வந்து நமக்கு கட் பண்ணலாம். கண்டினியூஸ் நமக்கு எவ்வளோ குவான்டிட்டியாக கோகனட் வேணாலும் இதில் ட்ரை கட் பண்ணி எடுக்கலாம். இது வந்து நமக்கு பெர் ஹவரில் டென் கேஜி போடலாம். ஆனால் நமக்கு இதில் பெருசு மிஷின்ஸ் இருக்குது. உங்கள் ஒரு பெருசு ஆயில் மில் வச்சுருந்தா அந்த அங்கே நமக்கு ஒரு சிக்ஸ்டி கேஜி கோகனட் பெர் ஹவரில் நமக்கு ஆயில் ஆக்குறா. உங்களுக்கு இந்த எல்லா மிஷினுக்கும் கவர்மெண்டோட மானியம் இருக்குது. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி மிஷின்ஸ் தேவையானா நம்ம கம்பெனி நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம pasumai vivashayam YouTube சேனலுக்கு எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சஞ்சு. நான் நான் கேரளா திருச்சூர்லேருந்து பேசுகிறேன். நான் இப்போ இருக்கிறது என் கம்பெனி மிஷின் ஹப்பில் தான். நான் பத்து வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்குது, மிஷின்ஸோட ஃபீல்டில் இருக்குது. எங்கள் அப்பா எல்லாம் வந்து விவசாயியாக இருந்தா அந்த டைமில் அவருக்கு மிஷின்ஸ் எல்லாமே கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த டைமில் யாரும் கஷ்டப்பட தேவையில்லை. எங்கிட்ட எல்லா மிஷின்ஸும் இருக்குது. Flour mill, oil mill, packing machines, எந்த மாதிரி எல்லா மிஷின்ஸ் இருக்குது. வாங்க நமக்கு ஒவ்வொரு மிஷினாக பார்க்கலாம். இதுதான் நம்ம வந்து ஸ்டார்டிங் மிஷினு. இது வந்து ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரையர் தான், ட்ரையிங் மிஷின் தான். நமக்கு இந்த மிஷினில் என்ன வேணாலும் ட்ரை பண்ணலாம். இப்போ இங்கே கொஞ்சம் சாம்பிள்ஸ் இருக்குது, நம்ம ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, ஃபிஷ்ஷு, மீட்டு இந்த மாதிரி எல்லாமும் நமக்கு இந்த மிஷினில் ட்ரை பண்ணி எடுக்கலாம். இது வந்து ஃபைவ் ட்ரையோட ட்ரையர் தான். டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி தான் கெப்பாசிட்டி வரும். ஃபைவ் ட்ரேஸ் தான் வரும். இதோட சின்ன மிஷினு, பெருசு மிஷினு எல்லாமே இருக்குது. இந்த ட்ரேஸ் எல்லாமே three nought four food grade stainless steel தான். ஆனால் நமக்கு இதில் என்ன வேணாலும் ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் நம்ம சாம்பிள்ஸ் தான். நம்ம இந்த மிஷினில் ட்ரை பண்ணிய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் தான். ஃபிஷ்ஷு எல்லாமே இருக்குது, கோகனட் இருக்குது. இது வந்து அதோட சின்ன மிஷின் தான் இங்கே இருக்கிறது. இது த்ரீ ட்ரை வரும். இது இந்த மிஷினில் நமக்கு கோகனட்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணலாம். இந்த ட்ரை ட்ரை பார்த்தோம்னா இது ஜிஐ ட்ரை தான் வரும்.
நம்ம எல்லா மிஷினும் கஸ்டமைஸ் பண்ணி தான் கொடுக்கும். இந்த இந்த மிஷினில் வேணால் நமக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரை பண்ணலாம். இது வந்து அதோட பெருசு மிஷின் தான், செவன் ட்ரையோட. இதில் வந்து நம்ம ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரைஸ் தான் வச்சுருக்கேன். நமக்கு என்ன வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணலாம். ட்ரைஸு, இந்த மெட்டீரியலு, இந்த பாடி மெட்டீரியலு என்ன வேணாலும் க கஸ்டமைஸாக பண்ணலாம். இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே இந்தியன் மேட் பார்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். குவாலிட்டி பார்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணுறேன். இது வந்து இந்த மிஷின் மட்டும் இல்லை டிரைவரோடது, இதோட பெருசு மிஷின்ஸ் எல்லாமே இருக்குது. தேங்காய் இல்லையா, தேங்காய் எல்லாம் நமக்கு கூட்டிட்டு உணக்கிற மிஷின்ஸ் இருக்குது. ஆயிரம் தேங்காய், ஆயிரத்தி அஞ்சூறு தேங்காய் எல்லாம் நமக்கு அட் ஏ டைமுக்கு கூட்டிட்டு உணக்கலாம். அந்த மாதிரி மிஷின்ஸ் இருக்குது. இப்போ ஒரு ஃப்ளவர் மில் ஆனோன்னா நமக்கு இப்போ மழை டைம் இல்லையா, மழை டைம் ஆனால் நமக்கு இதெல்லாம் ட்ரை பண்ணதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி மிஷின்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு அது ஈஸியாக ட்ரை பண்ணி எடுக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நமக்கு கோகோனட் எல்லாம் ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மிஷின்ஸுக்கு எல்லாமே one year parts, two parts replacement warranty கொடுக்குறேன். அப்போ இந்த மிஷின்ஸ் எல்லாமே நமக்கு ஒரு வீட்டமைக்கு நமக்கு வீட்டில் இருந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப எளுப்பமாக இருக்கும். இந்த மிஷின்ஸ்க்கு எல்லாமே கவர்மெண்ட் மானியம் கொடுக்குற சப்சிடி இல்லையா, அந்த சப்சிடி எல்லா மிஷின்ஸுக்கும் இருக்குது. ஸ்பைசஸ் போர்டோட சப்சிடி, அந்த மாதிரி விவசாய போர்டு சப்சிடி, அந்த மாதிரி சப்சிடி எல்லாமே நம்ம மிஷின்ஸுக்கு எல்லாமே இருக்குது. நீங்கள் ஒரு ஃப்ளவர் மில் வச்சுருக்குன்னா இந்த மிஷின்ஸ் எல்லாம் உங்களுக்கு தேவையாக இருக்கும். இந்த மாதிரி இந்த மிஷினில் நமக்கு மல்லி, மிளகு, தேங்காய் இதெல்லாம் ட்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக ட்ரை பண்ணலாம் நம்ம இந்த மிஷின்ஸுக்கு வச்சு. இந்த மிஷின்ஸ் எல்லாம் வச்சு உங்களுக்கு ஒரு சின்ன விவசாயம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த விஷயம் நமக்கு தேங்காய் எல்லாமே ட்ரை பண்ணி எடுக்கலாம். தேங்காய் உணக்கிறதுக்கு நம்மக்கிட்ட பெருசு மிஷின்ஸ் இருக்குது. நமக்கு ஒரு ஆயிரம் தேங்காய், ஆயிரத்தி ஐநூறு தேங்காய் எல்லாம் அட் ஏ டைம் உணக்கிற பெருசு மிஷின்ஸ் இருக்குது. அது வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் மில் வச்சுருக்கணும்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மிஷினில் வந்து நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நமக்கு தேங்காய் ட்ரை பண்ணி எடுக்கலாம். நாங்கள் வெயிலில் வச்சு கஷ்டப்பட வேணாம். நமக்கு இந்த மிஷினில் ஈஸியாக ட்ரை பண்ணி எடுக்கலாம். அந்த குவாலிட்டியோட கோகோனட் ட்ரை பண்ணி எடுக்கலாம். இந்த மிஷினில் ட்ரை பண்ணதுக்கப்புறம் நமக்கு இது கோகோனட் கட் பண்ணோன்னா நமக்கு கட் பண்ண மிஷின்ஸ் இருக்குது. அந்த மிஷின் பார்க்கலாம். இது வந்து தேங்காய் கட்டிங் மிஷின் தான், கொப்பரை கட்டுறதா. நம்ம அந்த ட்ரையரில் ட்ரை ட்ரை பண்ணிய கோகோனட் இல்லையா, அது வந்து இதில் வந்து நமக்கு கட் பண்ணலாம். கண்டினியூஸ் நமக்கு எவ்வளோ குவான்டிட்டியாக கோகோனட் வேணாலும் இதில் ட்ரை கட் பண்ணி எடுக்கலாம். இந்த மிஷின் வந்து டூ ஹெச்பி மோட்டர் தான் இருக்குது. இதோட சின்ன மிஷின் இருக்குது, ஒன் ஹெச்பி மோட்டரோட மிஷின் இருக்குது. இந்த மிஷின் வந்து ஃபுல்லு இரும்பு தான் வரும். இது ஜிஐ மெட்டீரியல் தான், ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல குவாலிட்டி மிஷின் தான். இதில் வந்து டூ ஹெச்பி மோட்டர் தான் வரும். இதோட சின்ன மிஷின் தான் ஒன் ஹெச்பி மோட்டர். இது வந்து நமக்கு ஃபுல் இரும்பில் தான் வரும். இதுக்கு நமக்கு கவர்மெண்டோட மானியம் அதெல்லாமே கிடைக்கும், விவசாய வகுப்போட மானியம் இதெல்லாமே கிடைக்கும். நமக்கு இதில் கண்டினியூஸாக எவ்வளோ குவான்டிட்டியாக கொப்பரை வேணாலும் கட் பண்ணி எடுக்கலாம். அவ்வளோ ஸ்ட்ராங்கான மிஷின் தான், இரும்பு மிஷின் தான், மெட்டீரியல் மெட்டீரியல் இரும்பு தான், அந்த ஸ்ட்ராங்கான மிஷின் தான். இந்த மிஷினில் நம்ம கொப்பரை வேணாம்னா கட் பண்ணி டெமோ வேணால் பார்க்கலாம். கொப்பரை இங்கே இருக்குது, நமக்கு வேணாம்னா கொப்பரை இட்டு பார்க்கலாம். இப்போ எங்கிட்ட தேங்காய் இருக்குது. இந்த தேங்காய் எடுத்து ஜஸ்ட் இதில் லோட் பண்ணணும். இன்னும் ஆன் ஆகலாம்.
ഇനി ഓണാക്കിയിട്ട് ബാക്കിയിടാം. பாருங்க, அப்போ நம்ம இதில் கட் பண்ணிய தேங்காய் இதை நம்ம நம்ம கட்டிங் மிஷினில் கட் செய்த தேங்காய். ஓ, நல்ல வாசனையாக இருக்குது. இந்த நம்ம ட்ரையரோட வச்சு ட்ரை பண்ணி எடுத்து இந்த கட்டிங் மிஷின் எடுத்து கட் செய்தா தேங்காய் தான். இந்த கட்டித தேங்காய் வந்து நமக்கு ஆயில் ஆக்கி எடுத்துக்கலாம். அதுக்கும் இங்கே மிஷின் இருக்குது, எங்கிட்ட மிஷின் இருக்குது. வாங்க போகலாம். நமக்கு இந்த தேங்காய் வந்து எப்படி ஆயில் ஆக்க போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நம்மளோட ஆயில் எக்ஸ்பெலர் மிஷின் தான். இது ஒரு சின்ன மிஷின் தான். நமக்கு வீட்டை வீட்டில் இருந்து நமக்கு ஆயில் எக்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் ஆக்கி எடுக்கலாம். வீட்டில் மட்டும் இல்லை, உங்கள் ஒரு ஆயில் மில் வச்சுருந்தா இந்த மாதிரி மிஷின்ஸ் இருக்குன்னா நமக்கு ஈஸியாக நமக்கு ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கலாம். இந்த மிஷினில் நமக்கு பெற ஒரு டென் கேஜி கோகனட் ஆயில் ஆக்கி எடுத்துக்கலாம். ஆனால் இங்கே ஒரு பெரிய ஆயில் மில் வச்சுருந்தாலும் அந்த அங்கே சக்கு இல்லையா, அந்த சக்கோட லேபரோட கம்மி ப்ரைஸ் தான் வரும். இதோட எலக்ட்ரிசிட்டி, இந்த மிஷினோட எலக்ட்ரிசிட்டி வரும். இது வந்து நமக்கு பெர் ஹவரில் டென் கேஜி போடலாம். ஆனால் நமக்கு இதில் பெருசு மிஷின்ஸ் இருக்குது. உங்கள் ஒரு பெருசு ஆயில் மில் வச்சுருந்தா அந்த அங்கே நமக்கு ஒரு சிக்ஸ்டி கேஜி கோகனட் பெர் ஹவரில் நமக்கு ஆயில் ஆக்குற மிஷின்ஸ் இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஒரு வீட்டு வீட்டு அவசியத்துக்கான நமக்கு இதில் சின்ன மிஷின் இருக்குது. ஒவ்வொரு வீட்டிலும் நமக்கு இந்த மிஷின் வச்சுக்கலாம். இந்த ஹாஃப் ஹெச்பியோட சின்ன மிஷின்ஸ் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. நமக்கு கெமிக்கல் இல்லாமல் நல்லா சுத்தமான எண்ணெயை நமக்கு வீட்டில் எடுத்துக்கலாம். நமக்கு வேணும்னா நமக்கு இந்த ஒரு டெமோ பார்க்கலாம். நமக்கு இந்த மிஷினோட டெமோ வேணா பார்க்கலாம். நம்ம அந்த கட்டியத தேங்காய் இல்லையா, அது வந்து நமக்கு இதில் ஓலாக்கி எடுத்துக்கலாம் இந்த மிஷினில். இப்போதான் அப்போ நம்ம இந்த கட்டிங் மிஷினில் எடுத்து கட் பண்ணிய கோகனட் இல்லையா, தேங்காய் இல்லையா, அது வந்து நமக்கு எப்படி இந்த மிஷின் வச்சு நமக்கு ஓலாக்கணும்னு பார்க்குறோம். இதை நம்ம கட்டி கட்டி தேங்காய் இது வந்து நமக்கு இதில் லோட் பண்ணி நமக்கு எப்படி நல்லா சுத்தமான எண்ணெய் நம்ம இந்த மிஷின் வச்சு எடுத்துக்கலாம். நமக்கு இந்த க கட்டி மிஷினில் வச்சு கட்டி எடுத்த தேங்காய் இல்லையா, அது நமக்கு இதில் லோட் பண்ணி கொடுக்கலாம். வாங்கோ பாருங்கோ, எவ்வளோ சுத்தமான எண்ணெயை பாருங்கோ, அந்த எண்ணெயோட குவாலிட்டியை பாருங்கோ. இதில் நமக்கு சக்கு வேற எண்ணெய் வேற தனித்தனியாக நமக்கு எடுத்துக்கலாம், ஈஸியாக எடுத்துக்கலாம். இதோட எண்ணெயோட ஸ்பீடு பாருங்க, எண்ணெய் வேற ஸ்பீடை பாருங்க. நமக்கு ஈஸியாக ஸ்பீடாக நமக்கு இதில் எண்ணெய் எடுத்துக்கலாம்.
நமக்கு இந்த மிஷினில் பெர் ஹவரில் பத்து பத்து கிலோ தேங்காய் வர நமக்கு எக்ஸ்ட்ரா ஆக்கி எடுக்கலாம். இங்கே பாருங்க, எவ்வளோ சுத்தமான எண்ணெய் நமக்கு இந்த மிஷின் வச்சு எடுத்துக்கலாம் பாருங்க. நமக்கு அந்த எண்ணெயோட கலரை பாருங்க. இது நமக்கு எண்ணெயும் சக்கும் தனித்தனியாக ஈஸியாக செப்பரேட்டாக எடுத்துக்கலாம். அந்த சக்கோட குவாலிட்டி பாருங்க. இந்த மிஷினில் நமக்கு பெர் ஹவரில் டென் கேஜி நமக்கு எக்ஸ்ட்ரா ஆக்கி எடுக்கலாம். டென் கேஜி தேங்காய் வந்து நமக்கு இதில் ஆயில் ஆக்கி எடுக்கலாம் பெர் ஹவரில். நமக்கு இதில் சின்ன மிஷின் இருக்குது, பெருசு மிஷின் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது இது எண்ணெயோட குவாலிட்டி பாருங்க, எண்ணெயோட எண்ணெய் வர ஸ்பீடை பாருங்க. நமக்கு ஈஸியாக ஸ்பீடாக நமக்கு இதில் எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஆக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த சக்கோட குவாலிட்டி பாருங்க, எவ்வளோ தின்ன எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. நமக்கு இந்த சக்கு ஈஸியாக நமக்கு பவுடர் ஆக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, ஈஸியாக இந்த மாதிரி ட்ரை பவுடர் ஆக்கி எடுத்துக்கலாம். சக்கோட குவாலிட்டி பாருங்க, நமக்கு சக்கு எண்ணெய் தனித்தனியாக ஈஸியாக செப்பரேட் ஆக்கி எடுக்கலாம். நம்ம இந்த மிஷின் வச்சு எடுத்துக்கிற தேங்காய் எண்ணெய் இதான் இது. இதோட குவாலிட்டி பாருங்க, நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெய். உங்களுக்கும் இந்த மாதிரி எண்ணெய் நமக்கு வீட்டிலே இருந்து நமக்கு இந்த மாதிரி மிஷின் இருந்த எண்ணெய் நமக்கு ஈஸியாக எடுத்துக்கலாம். நமக்கு ஒரு ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த மாதிரி மிஷின் இருந்தோம்னா நமக்கு சுத்தமான எண்ணெய் நமக்கு வீட்டிலே எடுத்துக்கலாம். இது வந்து நமக்கு பெர் ஹவரில் டென் கேஜி கோகனட் எக்ஸ்ட்ரா ஆக்கி எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மிஷின் மட்டும் இல்லை, இதோட சின்ன மிஷின் இருக்குது. நமக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் யூஸ்ஃபுல்லான மிஷின் இருக்குது, தேவையான மிஷின் இருக்குது. அந்த மாதிரி ஒரு மிஷின் உங்களை வீட்டில் இருந்தோம்னா நமக்கு இந்த மாதிரி சுத்தமான எண்ணெய் நமக்கு வீட்டிலே எடுத்துக்கலாம். ஆனால் உங்களோட ஒரு ஆயில் மில் வச்சிருக்காங்கன்னா நமக்கு இந்த இந்த மிஷின் இதோட பெருசு மிஷின் எல்லாமே இருக்குது. அந்த மிஷின்ஸ் இருந்தாங்கன்னா நமக்கு ஈஸியாக ஸ்பீடாக நமக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு மா உங்களுக்கு இந்த எல்லா மிஷினுக்கும் கவர்மெண்டோட மானியம் இருக்குது. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி மிஷின்ஸ் தேவையானா நம்ம கம்பெனி நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்க. நமக்கு ஃபிஃப்டீன் டேஸில் உங்களுக்கு இந்தியாவில் எங்கேயா இருந்தாலும் நமக்கு நம்ம மிஷினை சப்ளை பண்ண முடியும். அப்போ நம்ம மிஷின்ஸ் தேவையானா நம்ம கம்பெனி நம்பரில் கான்டாக்ட் பண்ணுவோம்.